அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாத்தின் ஐந்து தூண்கள். ஆ நிபுனி அமர கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புனியல் இஸ்லாமு அலா ஹம்சின் சஹாதத்தி அன்னல்லாஹ லா இலாஹ இல்லல்லாஹு வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு வ இகாமி ஸலாத்தி வ ஈதாஇ ஸகாத்தி வல் ஹஜ்ஜ சௌமி ரமலான வகாலல் முன்திரியு ஃபித்தர்ஐபி ரவாஹுல் புகாரியு வ முஸ்லிமு வ கைருஹுமா அன் ஹைரி வாஹிதின் மின சஹாபதி. ரஸூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக ஹஜரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இஸ்லாம் என்ற கட்டடம் ஐந்து தூண்களின் மீது அமைக்கப்பட்டுள்ளது. ஒன்று, லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், அதாவது வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் திருத்தூதருமாக இருக்கிறார்கள் என்று சாட்சி கூறுவது. இரண்டாவது, தொழுகையை நிலைநிறுத்துவது. மூன்றாவது, சகாத் கொடுப்பது. நான்காவது, ஹஜ்ஜு செய்வது. ஐந்தாவது, ரமலான் மாதம் நோன்பு வைப்பது. நூல் தர்கீப் என்னும் நூலில் கூறப்பட்டுள்ளது. இந்த ஹதீஸில் குறிப்பிடப்பட்டுள்ள ஐந்து விஷயங்களும் இஸ்லாத்தின் அடிப்படையான கடமைகளாகும். ரஸூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் இஸ்லாத்தை ஐந்து கம்பங்களின் மீது அமைக்கப்பட்ட ஒரு கூடாரத்திற்கு ஒப்பிட்டு கூறியுள்ளார்கள். கலிமா அக்கூடாரத்தின் நடுக்கம்பம் போன்றதாகும். மற்ற நான்கு செயல்களும் கூடாரத்தின் நான்கு மூலைகளில் உள்ள கம்பங்களை போன்றவையாகும். நடுக்கம்பம் இல்லாவிட்டால் கூடாரமே உருவாகாது. நடுக்கம்பம் இருந்து நான்கு மூலைகளிலுள்ள கம்பங்களில் ஏதேனும் ஒன்று இல்லாவிட்டால் கூடாரம் இருக்கும், ஆனால் கம்பம் இல்லாத அந்த பகுதி சரிந்து குறை உடையதாக காணப்படும். இந்த ஹதீஸின் அடிப்படையில் நாம் நம்முடைய நிலையை பற்றி சற்று சிந்திக்க வேண்டும். ஐந்து காரியங்களை கொண்ட இஸ்லாம் என்னும் இக்கூடாரத்தை நாம் எந்த அளவு நிலை நிறுத்தியுள்ளோம்? இஸ்லாத்தின் எந்த கடமையாவது நாம் முழுமையாக நிறைவேற்றி வருகிறோமா? இந்த ஐந்து கடமைகளும் எவ்வளவு முக்கியமானவை என்றால் இவைகள்தாம் இஸ்லாத்தின் அஸ்திவாரமாக இருக்கின்றன. ஒரு முஸ்லிம் தான் முஸ்லிம் என்ற வகையில் இந்த ஐந்தையுமே கடைபிடிக்க வேண்டியது மிகவும் அவசியம். எனினும் ஈமானுக்கு பிறகு அனைத்தையும் விட தொழுகையே முக்கியமானதாகும்.
ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் ரஸூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அனைத்தையும் விட அல்லாஹு தாலாவுக்கு மிக விருப்பமான செயல் எது என கேட்டேன். தொழுகை என்று கூறினார்கள். பிறகு எது என்று கேட்டேன். பெற்றோருடன் நல்ல முறையில் நடந்து கொள்ளுதல் என்று சொன்னார்கள். பிறகு எது என்று வினாவினேன். ஜிஹாத் என அருளினார்கள். அல்லாமா முல்லா அலி காரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், ஈமானுக்கு பிறகு எல்லாவற்றையும் விட முதன்மையானது தொழுகைதான் என்ற ஆலிம்களின் கூற்றுக்கு இந்த ஹதீஸ் ஆதாரமாகும். அஸ்ஸலாத்து ஹைருன் மவ்லூ. அல்லாஹ் தனது அடியார்களின் மீது விதித்த கடமைகள் அனைத்திலும் தொழுகைதான் சிறந்தது என்ற சஹீஹான ஹதீதும் இந்த கருத்தையே வலியுறுத்துகிறது. வேறு பல ஹதீஸ்களிலும் எல்லா அமல்களையும் விட தொழுகைதான் சிறந்தது என்ற கருத்து தெளிவாக கூறப்பட்டுள்ளது. ஹஜரத் தௌபான் இப்னு உமர், சலமா, அபு உமாமா, உபாதா ரலியல்லாஹு அன்ஹும் ஆகிய ஐந்து சஹாபாக்களின் வாயிலாக மேற்கூறப்பட்ட ஹதீஸ் அறிவிக்கப்பட்டுள்ளதாக ஜாமிஉஸ் ஸகீர் என்னும் நூலில் கூறப்பட்டுள்ளது. மேலும் அந்த நூலில் அந்தந்த நேரத்தில் தொழுது கொள்வது எல்லா அமல்களையும் விட சிறந்தது என்று இப்னு மஸ்ஊத், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா ஆகிய இருவரும் கூறியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தொழுகையை ஆரம்ப நேரத்தில் தொழுவதுதான் அனைத்திலும் சிறந்தது என்று இப்னு உமர், உம்மு ஃபர்வா ரலியல்லாஹு அன்ஹுமா ஆகிய இருவரின் வாயிலாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கண்ட அறிவிப்புகள் அனைத்தும் கிட்டத்தட்ட ஒரே கருத்தை தான் குறிப்பிடுகின்றன. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.